தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் அமைக்கப்பட்டுள்ள முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் பிறந்தநாள் நீர்மோர் பந்தலில் தஞ்சை வடக்கு மாவட்ட கழக துணைச் செயலாளர் எஸ். துரைமுருகன் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் கே எஸ் எம் குமார் மற்றும் சிறுபான்மை அணி அமைப்பாளர் பாவையனிபா ஆகியோரின் ஏற்பாட்டில் மாநில அயலக அணி இணைச் செயலாளர் விஜயன் முன்னிலையில் பாபநாசம் பேரூராட்சி துப்புரவு பணியாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நீர்மோர், அசைவ உணவு ஆகியவை வழங்கப்பட்டது. முன்னதாக நீர்மோர் பந்தல் அருகிலேயே பிறந்தநாள் காணும் மாவட்ட துணைத் தலைவர் துரைமுருகன் கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினார். அது சமயம் கழகப் பொறுப்பாளர்கள் அவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் கழக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.